P K N செய்திகளுக்காக புதியவன். தமிழ்நாடு முழுவதும் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பேரில் வி. மூர்த்தி B A Tiruvallur கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, டாக்டர் கே. குப்பன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேற்கு பகுதி செயலாளர் அவர்களின் ஆலோசனைப்படி, டிசம்பர் ஐந்து வியாழக்கிழமை முன்னாள் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு யாகம்மா சர்ச்சரியில் காலை எட்டு முப்பது மணியளவில் அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடு எம் முருகன் பிகாம் ஏழாவது மேற்கு வட்டக்கழக பிரதிநிதி, ஜே ஞானப்பிரகாசம் ஏழாவது மேற்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் இருவரும் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடத்த உறுதுணையாய் இருந்த கே சிராஜ்தின் அம்மா பேரவை இணை செயலாளர், பி சிலம்பரசன் இளைஞரணி தலைவர், எஸ் சுகன் அண்ணா தொழிற்சங்க தலைவர், பி அருண்குமார் இளைஞரணி இணை செயலாளர், ஆர் நாகராஜ் இ- இளைஞரணி துணை செயலாளர், என் தனசேகர் இளைஞரணி துணை செயலாளர், பி தியாகராஜன் இளைஞரணி துணை செயலாளர், ஏ உமாசங்கர் அம்மா பேரவை துணை செயலாளர், ஜி தனபால் அம்மா பேரவை துணைச் செயலாளர் மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏழாவது வட்ட கிழக்கு செயலாளர் கே ரவிச்சந்திரன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட ஐடி விங் இணை செயலாளர் எல் ஆனந்தன், மேற்கு வட்ட பிரதிநிதி வி மணி, மேற்கு வட்ட பிரதிநிதி எஸ் தமிழரசி, மேற்கு இணைச் செயலாளர் மல்லிகா, துணைச் செயலாளர் ரஞ்சினி, கிழக்கு வட்ட பொருளாளர் முனியசாமி, மேற்கு இளைஞர் பாசறை செயலாளர் இ ராஜேஷ், மேற்கு எம்ஜிஆர் துணை செயலாளர் சுப்பிரமணி, ஜெகதீசன், மகளிர் அணி துணைச் செயலாளர் வைதேகி, அங்கம்மா, சந்திரா, அனுஷயா, பொன்னி, கிழக்கு எம்ஜிஆர் அணி துணை செயலாளர் புருஷோத்தமன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.